அல்லாஹ்விடமிருந்து நாம் எப்படி வெக்கப்பட வேண்டும்? எதுவும் அவனுக்கு மறைந்ததல்ல. லா யக்ஃபா அலல்லாஹி ஷைஉன், வானங்களிலும் பூமியிலும் அல்லாஹுக்கு எதுவும் மறைந்ததல்ல. அப்படியானால் அந்த ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஒவ்வொரு அசைவையும் கண்டு கொண்டிருக்கிறான், பார்த்து கொண்டிருக்கிறான் என்றால் அவனிடமிருந்து வெக்கப்பட வேண்டாமா? டிவி முன்னால் உட்கார்ந்து கொண்டு மோசமானவைகளை, பார்க்க கூடாதவைகளை பார்க்கிற போது அல்லாஹ் பார்க்கிறான் என்ற வெக்கம் வர வேண்டாமா? செல்போனை வைத்துக் கொண்டு அந்நிய ஆண்களோடு சேட்டிங் என்கிற பெயரிலும் இன்ன பிற பெயர்களிலும் தொடர்புகள் வைத்திருக்கிறோமே, அல்லாஹ் பார்த்திருக்கிறான் என்று வெக்கப்பட வேண்டாமா? இந்த செல்போன்கள் மூலமாக தகாத செய்திகளையும் அருவருக்கத்தக்க விஷயங்களையும் பார்க்கிறோமே, படிக்கிறோமே, அல்லாஹ்வை கண்டு வெக்கப்பட வேண்டாமா? ஆக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அற்புதமான ஒரு சொல்லை சொன்னார்கள். அல்லாஹ்விடமிருந்து எப்படி வெக்கப்பட வேண்டுமோ அப்படி வெக்கப்படுங்கள். எனவே ஒரு மனைவி சில விஷயங்கள் கணவனுக்கு தெரிந்து விடுமோ என்று வெக்கப்படுவான், ஒரு கணவன் மனைவிக்கு தெரிந்து விடுமோ என்று வெக்கப்படுகிறான். இவை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறான் ரப்புல் ஆலமீன். நாம் பகிரங்கமாக மறைமுகமாக செய்யக்கூடிய யாவையும் பார்த்து கொண்டிருக்கிறான். அவனிடமிருந்து நீங்கள் வெக்கப்பட வேண்டாமா என்று கேட்கிறார்கள். ஒரு ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்வார்கள், ஈமானுக்கு 60 கிளைகள் உண்டு. இறை நம்பிக்கை ஈமான் இருக்கிறதே, அதற்கு 60 கிளைகள் உண்டு. அந்த 60 கிளைகளில் பிரதானமான கிளைதான் அல் ஹயா ஷுஅபத்தும் மினல் ஈமான். வெக்கம் என்பதும் ஈமானுடைய பிரதான கிளை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இப்படி ஒரு ஹதீஸ் அல்ல, பல ஹதீசுகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே இப்படியும் சொல்லி காட்டினார்கள், ஒரு அடியானுக்கு அல்லாஹ் நன்மையை நாடினால் அவரிடமிருந்து அவருக்கு வெக்க உணர்வை கொடுக்கிறான். ஒரு ஆணோ பெண்ணோ அல்லாஹ் அவர்களை நேசிப்பதற்கு அடையாளம், அல்லாஹ் அவர்களை பிரியப்படுவதற்கு அடையாளம், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வெக்க உணர்வை தருகிறான். ஒரு அடியானுக்கு அல்லாஹ் நன்மையை நாடலன்னு சொன்னான். ஒரு அடியானுக்கு அல்லாஹ் நன்மையை நாடாத பட்சத்தில் அவரிடமிருந்து வெக்க உணர்வை எடுத்து விடுகிறான். வெக்க உணர்வு அவரிடத்தில் இருக்காது. யாரிடம் வெக்க உணர்வு இருக்காதோ அவர் அல்லாஹ்வை சந்திக்கிற போது அல்லாஹ் அவர் மீது அதிருப்தியாக இருக்கிற நிலையிலேதான் சந்திப்பார் என்று சொன்னான். அப்படியானால் யோசித்து பார்க்க வேண்டும், யாரிடத்துல எந்த ஆண் எந்த பெண்ணிடத்துல வெக்கம் இல்லையோ அவர்கள் அல்லாஹுடைய அதிருப்தியோடு படைக்கப்பட்டவர்கள், எந்த நன்மையும் இல்லாதவர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு எந்த நலவையும் நாடவில்லை என்பதை இந்த ஹதீஸின் வழியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி பல்வேறு ஹதீசுகள் வெக்கம் குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு நமது பெண்களுடைய நிலை என்ன? பெண்கள் இந்த விஷயத்திலே எவ்வளவு அலட்சிய போக்கையும் எவ்வளவு ஒரு மோசமான நடத்தையையும் கடைபிடிக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். நகரங்களுக்கோ சிட்டிகளுக்கோ நாம் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நம்முடைய ஊர் பாரம்பரியமிக்க ஊர், முஸ்லிம்கள் மிகுதியாக வாழக்கூடிய ஊர், பர்தாவை பேணக்கூடிய ஊர் என்றெல்லாம் நமது ஊரை பற்றி நாம் பெருமையாக சொல்கிறோம். ஆனால் இங்கே நம்முடைய பெண்களுடைய நிலை என்ன? ஒரு பெண்ணுடைய நகம் கூட பிற ஆண்களுக்கு முன்னால் வெளிப்படுத்துவது ஹராம். அந்நிய ஆணுக்கு முன்னால் ஒரு பெண்ணுடைய முழு உடலும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எல்லாம் மறைக்கப்பட வேண்டும், அவளுடைய நகம் உட்பட. ஒரு நகத்தை கூட ஒரு அந்நிய ஆண் பார்க்கக்கூடாது. இன்றைக்கு நாம் அப்படி நடக்கிறோமா என்று ஒவ்வொரு பெண்ணுமே தன்னை விசாரித்தால் தெரியும். இந்த மாதிரி ஒரு உச்சகட்டமான பர்தாவை, ஒரு பேணுதலை நான் கடைபிடிக்கிறேனா என்று உங்களுக்கு நீங்களே விசாரணை செய்யுங்கள். நம்முடைய முன்னோர்கள் சொல்வார்கள், மரணத்திற்கு பின்னால் அல்லாஹ்விடம் விசாரிக்கப்படுவதற்கு முன் உலகத்திலேயே உங்களை விசாரித்துக் கொள்ளுங்கள். அப்ப தெரியும் நான் என்னென்ன தவறு செய்கிறேன், என்னென்ன பாவங்கள் செய்கிறேன் தெரியும். காலையிலிருந்து இரவு வரை நாம் நம்முடைய உறுப்புகளில் எதையெல்லாம் அந்நியர் பார்க்கக்கூடாதோ, எந்தெந்த உறுப்புகளை நாம் வெளிப்படுத்துகிறோம் என்பதை சற்று நமது தாய்மார்கள் யோசிக்க வேண்டும். நம்முடைய அன்னையான பெருமானாருடைய மனைவி ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வெக்க உணர்வை பாருங்கள். அவர்கள் எந்த வீட்டிலே நபியோடு வாழ்ந்தாங்களோ அந்த வீட்டில் தான் பெருமானார் ஒரு ஓரத்தில் அடக்கம் செய்யப்பட்டாங்க. பெருமானார் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு அன்னை ஆயிஷா அவர்கள் சொல்வார்கள், நபி எந்த ரூமிலே அடக்கப்பட்டார்களோ அந்த ரூமுக்கு நான் ஜியாரத்துக்காக செல்கிற போது நான் பர்தா இல்லாமல் செல்வேன். ஏனென்றால் என்னுடைய கணவர் பெருமானார், கணவருக்கு பர்தா இல்லை. பெருமானார் மட்டும் அடக்கப்பட்டிருந்த போது அந்த அறைக்குள் செல்கிற போது நான் உடுத்திருக்கிற ஆடையோடு செல்வேன், மேலதிக பர்தா இல்லாமல் செல்வேன். ஏனென்றால் அங்கே அடக்கப்பட்டிருப்போர் என்னுடைய கணவர். அதற்கு பிறகு அங்கே யார் அடக்கப்பட்டார்கள்? ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கப்பட்டார்கள். அப்போதும் நான் ஜியாரத்துக்கு செல்கிற போது மேலதிக பர்தா இல்லாமல் நான் செல்வேன். ஏனென்றால் அடக்கப்பட்டிருப்பதில் ஒருவர் என் கணவர், ஒருவர் என்னுடைய தந்தை, அவர்களுக்கு பர்தா தேவையில்லை. பிறகு அதே இடத்திலே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அடக்கப்பட்டார்கள். அன்னை ஆயிஷா சொல்வதை நாம் எல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். எப்போது உமர் அவர்கள் அடக்கப்பட்டார்களோ அந்த இடத்தில், அதற்கு பிறகு அந்த அறைக்குள் நான் செல்கிற போது நான் முழு பர்தாவோடு தான் செல்வேன். ஏனென்று சொன்னால் இப்போது அங்கே எனக்கு அந்நியரான ஒருவரும் அடக்கப்பட்டு விட்டார். இதற்கு முன்பு என்னுடைய கணவரும் என் தந்தையும் மாத்திரம் அடக்கப்பட்டார்கள், இப்போது ஒரு அந்நியரும் அடக்கப்பட்டிருக்கிறார். இங்கே யோசித்து பார்க்கணும். அந்நியர் என்று யாரை சொல்கிறார்கள்? உமரை. உமர் ஹயாத்தாக இல்லை, இறந்து விட்டார். இறந்து மண்ணுக்கு சென்ற பிறகு, கபருக்கு சென்ற பிறகு அங்கே ஹதரத் ஆயிஷா அவர்கள் ஒரு அந்நிய ஆணுடைய கபர் என்பதற்காக அவருக்கு முன்னால் மேலதிக பர்தா இல்லாமல் வருவதை வெட்கப்பட்டு பர்தாவோடு வருகிறேன் என்று சொல்கிறார்கள். இத்தனைக்கும் உமர் வெளியில் இல்லை, மண்ணுக்குள் இருக்கிறார். இப்ப கபருக்குள் இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு ஹதரத் ஆயிஷா வெட்கப்படுகிறார்கள், அவர் ஒரு அந்நியர் என்பதற்காக வெட்கப்படுறாங்கன்னு சொன்னா, இன்னைக்கு நாம உயிரோடு இருக்கக்கூடிய ஆண்கள் உயிரோடு இருக்கக்கூடியவர்களுக்கு முன்னால வெட்கப்படாமல் இருக்கிறோமே, யோசிக்க வேண்டும்.